ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான muttai milagu thokku தாங்க பார்த்துருக்கோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாலு பல்லு பூண்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்குனதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே குட்டி குட்டியாக நறுக்கணும் நூறு கிராம் பல்லாரி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே குட்டி குட்டியாக நறுக்கணும் நூறு கிராம் தக்காளி இது உள்ள சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா தக்காளி வதங்கி நல்லா தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இது கூடவே ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கால் கிளாஸ் ஊற்றி கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கு பிறகு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சிம்லேயே வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நாலு முட்டை அவிச்சு நல்லா கீறி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்லேயே வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.